Hello, welcome to Flearn Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரியான PowerPoint intro slide ஒன்று எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது அதுக்கு நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸ்டார்ட்டில் போயிட்டு PowerPoint அப்படின்ற சாஃப்ட்வேரை PowerPoint நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். PowerPoint நான் டூ தௌசண்ட் நைன்டீன் வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து வேண்டிய வெர்ஷன் உங்களுக்கு இதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்போது நான் வந்து blank presentation அப்படின்றத கிளிக் பண்ணதுக்கு பிறகு நமக்கு ஒரு blank presentation ஒன்று இந்த இடத்துல க்ரியேட் ஆகிருச்சு. அப்போது இதில் நான் இந்த பிளேஸோட இதை பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி delete பண்ணி போடுறேன். இந்த இடத்துல கிளிக் பண்ணி delete கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று இம்போர்ட் பண்ண போகிறேன். இன்சர்ட்டில் போயிட்டு பிக்சர் அப்படின்னு கொடுத்துட்றேன். பிக்சர்னு கொடுத்ததும் நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரியான இமேஜ் ஒன்று. அதை கிளிக் பண்ணி இன்சர்ட்னு கொடுத்ததுக்கு பிறகு நமக்கு இந்த மாதிரி இமேஜ் இன்சர்ட் ஆகிடுச்சு. அப்போது இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இமேஜ் இந்த மாதிரி இருக்குது. நம்மளோட பேஜுக்கு ஃபிட் ஆகிற சைஸில் இல்லை நான் டவுன்லோட் பண்ண ஃபைல். ஓகே, அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த ஃபைலை இந்த இடத்துல போயிட்டு க்ராப், ரைட், பிக்சருக்கு மேலே கிளிக் பண்ணுறீங்க. பிக்சர் டூல்ஸ் ஃபார்மேட் போயிட்டு க்ராப்னு போயிட்டு இந்த இடத்துல வந்து அஸ்பெக்ட் ரேஷியோன்னு கொடுத்துட்டு சிக்ஸ்டீன் இன்டூ நைன் அப்படின்றத கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அவுட்டில் இப்படி கிளிக் பண்ணதும் இந்த இமேஜ் க்ராப் ஆகிரும். அதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த இமேஜை உங்களோட பேஜில் தேவையான மாதிரி சரியான முறையில் இப்படி ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போது நான் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இமேஜில் இருக்கக்கூடிய இந்த பேக்ரவுண்டை நான் ரிமூவ் பண்ணிக்கிற போகிறேன். அதுக்கு இந்த இமேஜுக்கு மேலே கிளிக் பண்ணிவிட்டு ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படின்ற ஆப்ஷனில் போயிடும். அப்போது ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படின்ட்டு போனதுக்கு பிறகு பாருங்கள் நமக்கு இந்த மாதிரியான ஆப்ஷன் ஒன்று வந்திருக்கு. இதில் நான் வந்து மேக் ஆஸ் கீப் அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு இந்த பர்பிள் கலரில் காட்டுறதெல்லாம் ரிமூவ் ஆகும். அதனால் நான் இது மேக் ஆஸ் கீப் அப்படின்ற இந்த பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இதை அப்படியே நான் வந்து இப்படி ட்ரா பண்ணி போடுறேன். ரைட், அப்போது இந்த பாட்டெல்லாம் நமக்கு வந்து மீ வச்சுக்கலாம். இதில் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மேக் ஆஸ் கீப், ரைட், இந்த மாதிரி நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். சரி, அப்போது இந்த இந்த பாட்டெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் இப்படி ஆட் பண்ணிக்கிறோம் இதில். ரைட், இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பாட்டை இப்படி இந்த பென்சிலால் இப்படி கிளிக் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி அப்ளை ஆகிரும். சரி, அப்போது இதில் சின்ன பாட்டெலாம் இருக்குது. இந்த மாதிரி பாட்டை நம்ம கொஞ்சம் இப்படி ரிமூவ் பண்ணி எடுப்போம். பார்த்தீங்களா? அப்போது இந்த மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணதுக்கு பிறகு இதில் சிம்பிளாக இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கிட்டீங்க. அண்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இந்த பாட்டெலாம் நம்ம கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கிற வேண்டி வரும். ரைட், இல்லைனா உங்களுக்கு ஃபோட்டோஷாப்பில் கட் பண்ணுறேன்னா ஃபோட்டோஷாப்பில் கூடி உங்களுக்கு வந்து இதை வந்து பர்ஃபெக்டாக இந்த மாதிரி கட் பண்ணியே எடுத்துகிட்டு வந்து பிஎன்ஜி ஃபார்மேட்டில் உங்களுக்கு இதில் போட்டுக்கலாம். ஓகே, நான் இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து கீப் சேஞ்ச் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போது நம்மளோட ஃபோட்டோ இந்த மாதிரி கட் ஆகிருச்சு. அப்போது இதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த இடத்துல போயிட்டு நான் ஒரு சின்ன டெக்ஸ்ட் ஒன்று போட போகிறேன். இன்சர்ட்டில் போயிட்டு இதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேஜில் கிளிக் பண்ணிட்டு இன்சர்ட் ஷேப்ஸ் டெக்ஸ்ட் பாக்ஸ் அப்படின்றத நான் கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் சைஸ் வந்து இப்படி ட்ரா பண்ணிவிட்டு இதில் நான் டைப் பண்ண போகிறேன் என்ற டெக்ஸ்ட்டை.
இந்தியா அப்படின்னு நான் டைப் பண்ணிட்டு இதை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபோன் சைஸை நான் ஒரு நூற்றி இருபது மாதிரி போட்டுக்கிறேன். ரைட், ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி மாதிரி போட்டுட்டு நான் என்ன செய்ய போகிறேன்டா, ஃபோன்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கிற போகிறேன். எனக்கு ஏரியல் பிளாக் மாதிரி ஒரு திக்கான ஃபோன்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ நான் ஏரியல் ரைட் உங்களுக்கு விரும்பிய ஃபோன்ட் கொடுக்கலாம். நான் வந்து ஏரியல் பிளாக்குன்னு அப்படின்ற ஃபோன்ட்டை கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இந்த டெக்ஸ்ட் பாக்ஸோட சைஸை கொஞ்சம் இந்த இடத்துல குறைச்சிட்டு நான் இதில் சைஸை இந்தியா அப்படின்ற டெக்ஸ்ட்டை இந்த கொஞ்சம் சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் சைஸை கூட்டுவோம் அண்ட் டெக்ஸ்ட் இந்த கொஞ்சம் கூட்டுவோம். ரைட் ரைட் இந்த அளவு மாதிரி நமக்கு ஓகே. அப்போது இந்த டெக்ஸ்ட்டை நான் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல எப்படி இந்த மாதிரி நான் செட் பண்ணி வச்சிடறேன். ரைட் ரைட் இந்த இடத்துல நம்ம இப்படி வைப்போம். இப்படி வச்சுட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா இதுக்கு இன்னொரு இமேஜ் எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இவரை கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து இவரோட கலர் வந்து ட்ராயிங் டூல்ஸ் ஃபார்மேட்டில் போயிட்டு இதில் டெக்ஸ்ட்டை கலரை வந்து நான் ஒயிட் அப்படின்னு கொடுத்துருவேன். ரைட், ஒயிட் கலர் டெக்ஸ்ட்டை கொடுத்துட்டோம். அண்ட் இதே டெக்ஸ்ட்டை நமக்கு பார்க்கலாம் இந்த இடத்துல இருக்குது. ஒரு காப்பி எடுக்கிறதுக்காக வேண்டி கீபோர்டில் கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணுறேன். கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணால் டூப்ளிகேட் ஆகி அதில் இன்னொரு காப்பி வந்துடும். அப்போது அந்த வந்த காப்பியில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபில் கலர் அப்படின்னு இருக்குது, நோ கலர் அப்படின்னு கொடுத்துரும். ஃபில் கலரை நோ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவுட்லைனில் போயிட்டு கலரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒயிட் கலர் அவுட்லைன் கொடுத்தேன். லைனோட திக்னஸை கொஞ்சம் நான் இந்த இடத்துல போயிட்டு லைனோட வித்தை நான் இப்படி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுறேன். இப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வேண்டாலும் நமக்கு வச்சுக்கலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை. ரைட், இந்த இடத்துல வச்சுட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா இன்னொரு ஃபோட்டோ இம்போர்ட் பண்ண போகிறேன். இன்சர்ட் பிக்சர்னு கொடுத்துட்டு நம்ம இந்த ஃபோட்டோவை நான் கிளிக் பண்ணி இன்சர்ட் அப்படின்னு கொடுத்தேன். இந்த ஃபோட்டோ இன்சர்ட் பண்ணனா அந்த ஃபோட்டோவும் ரேஷியோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போது அதையும் நான் என்ன செய்கிறேன், க்ரோப்பில் போயிட்டு அஸ்பெக்ட் ரேஷியோவில் போயிட்டு சிக்ஸ்டீன் இன்ட்டு நைன் அப்படின்னு க்ரோப் பண்ணிக்கிறேன். இந்த ஃபோட்டோவையும் நான் இந்த இடத்துல இப்படி செட் பண்ணிடுறேன். அப்போது இந்த இந்த இடத்துல செட் பண்ணிக்கிறோம். அதே போல் உங்களுக்கு Microsoft Office, Word, Excel, PowerPoint, introduction computer, internet and email என்ற லெசன்ஸை பேசிக்லேருந்து சரியான முறையில் உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு சொன்னால் எங்கிட்ட இந்த டிஸ்பிளேல விளங்கக்கூடிய கோர்ஸோட நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு Word, Excel, PowerPoint, introduction computer, internet and email அப்படின்ற லெசன்ஸை வந்து பேசிக்லேருந்து சரியான முறையில் படிக்கலாம். எல்லா லெசன்ஸுக்கும் ப்ராக்டிக்கல்ஸோட நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணப்பட்ட ஒரு ஸ்டடி பேக் தான் இந்த கோர்ஸ். அப்போது இது வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணதுக்கு பிறகு இந்த முழுமையான கோர்ஸை நாங்கள் உங்களுடைய இமெயிலுக்கு அனுப்பி வைப்போம். உங்களுக்கு விரும்பிய நேரத்தில் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். ரைட், அப்போது உங்களுக்கு விருப்பம்னா கீழே இருக்கக்கூடிய கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி எடுக்கலாம். ஓகே, அப்போது நம்ம இந்த ஃபோட்டோவை தான் பார்த்து காய்ச்சிட்டு இருந்தோம். அப்போ இந்த ஃபோட்டோவை நம்மளோட பேஜில் வந்து இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிடுவோம். செட் பண்ணிவிட்டு இந்த இமேஜுக்கு மேலே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிக்சர் டூல்ஸ் ஃபார்மேட் அப்படின்ற இடத்துல போயிட்டு சென்ட் டு பேக்வேர்ட் அப்படின்னு கொடுத்துருவோம். நல்லாவே பின்னாடி போயிருச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட இந்த டெக்ஸ்ட் இந்த இருக்குது, இந்த டெக்ஸ்ட்டும் இருக்குது. இந்த டெக்ஸ்ட்டை நம்ம இந்தியா அப்படின்ற இந்த டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு நான் இதையும் ஃபார்மேட்டில் போயிட்டு இதில் போயிட்டு சென்ட் டு பேக்வேர்டு இல்லை சென்ட் டு பேக் அப்படின்னு கொடுத்துருவோம். ஒரு ஸ்டெப் பேக் போகும். அதுக்கு பிறகு இந்த லைனில் இருக்கக்கூடியவரை எடுத்துகிட்டு வந்து இதுக்கு மேலே இப்படி வச்சிருவோம்.
அப்போது இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னா இந்த பேஜில் ரைட் கிளிக் பண்ணி டூப்ளிகேட் அப்படின்னு கொடுத்துருவோம். டூப்ளிகேட்னு கொடுத்ததும் ஒரே மாதிரி ரெண்டு வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் முதலாவது மறுபடி கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஜூம் அவுட் பண்ணிக்கலாம். இந்த தாஜ்மஹால் இமேஜ் எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கத்தில் நான் இப்படி வச்சு இந்த பக்கத்தில் வச்சுறேன். அண்ட் அதே போல் இந்த இந்தியா அப்படின்ற இந்த டெக்ஸ்ட்டை நம்ம என்ன செய்கிறோம்னா கிளிக் பண்ணி ரைட் இந்த இந்த இந்தியா அப்படின்ற இந்த டெக்ஸ்ட்டை நம்ம பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிறோம். பாக்ஸை கிளிக் பண்ணி இந்த பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம இதில் சைஸை கொஞ்சம் இந்த பக்கம் சைஸை கொஞ்சம் இந்த பக்கம் குறைச்சிட்டு இவரை வந்து நம்ம வந்து இந்த பக்கத்தில் தேவையான இடங்கள் இந்த பக்கத்தில் வச்சிருவோம். அதே மாதிரி இவரையும் கிளிக் பண்ணிட்டு நம்ம இப்படி எடுத்துகிட்டு வரோம். இந்த இந்த மாதிரி எடுத்து வந்து இங்கே மேலே வைக்கிறீங்க. இவரையும் கிளிக் பண்ணிட்டு இந்த இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு வரீங்க மேலே. ரைட், அப்போது இதை கொஞ்சம் கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் தூரமாக்கி வச்சிருவோம். ரைட், இதை விட இந்த டெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கணும். அப்போ வரக்கூடிய டைமிங்கில் வந்து நல்ல முறையில் செட் ஆகும். ரைட், இந்த முதல்ல மாதிரி எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சு இதையும் கிளிக் பண்ணுங்கள், இந்த மாதிரி வச்சிருக்கோம். ரைட், இப்போ இது ஓகே, இதுவும் ஓகே. இப்போ நம்ம வந்து இதை ப்ளே பண்ணி பார்த்தோன்னா கீபோர்டில் எஃப் ஃபைவ் கீயை ப்ரெஸ் பண்ணி நமக்கு இதை ப்ளே பண்ணலாம். நான் கீபோர்டில் எஃப் ஃபைவ் ப்ரெஸ் பண்ணுறேன். நம்ம டபுள் டிஸ்பிளே ஒன்று ரன் ஆகுறதுனால இந்த மாதிரி இருக்குது. நான் இதை வந்து ஸ்விட்ச் பண்ணி விட்டுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கலாம். ரைட், இப்படி ப்ளே பண்ணுறேன், இந்த மாதிரி வரும். ரைட், அப்போ இதுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி ட்ரான்சிஷன் அப்படின்னு போயிட்டு மோஃப் அப்படின்னு கொடுத்தேன். இவரையும் கிளிக் பண்ணி ட்ரான்சிஷனில் போய்ட்டு மோஃப் அப்படின்னு கொடுத்தோம். இப்போ நம்ம கீபோர்டில் எஃப் ஃபைவ் ப்ரெஸ் பண்ணி ப்ளே பண்ணோம் அப்படின்னா ரைட், நமக்கு இந்த இடத்துல போயிட்டு இதை நான் ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன். ப்ளே பண்ணணும் இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ ஒன்று எடுக்கலாம். சரி, அப்போது நீங்களும் இந்த மாதிரியான இன்ட்ரோ வீடியோஸை அழகான முறையில் அது வீடியோ முறையில் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி எடுக்கலாம். வேணும்னா சேவ் பண்ணி, அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் செய்யக்கூடிய பவர் பாயிண்ட்டுக்கு இந்த மாதிரியான இன்ட்ரோ பேஜ் ஒன்று போட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களோட பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணலாம். இதை உங்களுக்கு வீடியோ மாதிரி சேவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதில் போயிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபைலில் போயிட்டு எக்ஸ்போர்ட் அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்போர்ட் அ வீடியோ அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான மாதிரி இந்த ஃபைலை வந்து வீடியோ ஃபார்மேட்டில் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியும் எடுக்கலாம். அப்போது இது ஒரு சிம்பிள் வீடியோ மாதிரி உங்களுக்கு எடுக்கலாம். நான் என் பிசியில் டெஸ்க்டாப்பில் நான் ஒரு ஃபோல்டர் போட்டு இந்த இடத்த நான் வந்து சேவ் அப்படின்னு கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கு பிறகு அந்த ஃபைல் எக்ஸ்போர்ட் ஆகிரும். சின்ன ஒரு டைமில் அது எக்ஸ்போர்ட் ஆகும். இந்த எக்ஸ்போர்ட் ஆகி கொண்டிருக்கு கீழே. அப்போது இது எக்ஸ்போர்ட் ஆகினதுக்கு பிறகு என்ன பிசியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரைட், அந்த வீடியோ எக்ஸ்போர்ட் ஆகிருச்சு. நான் டபுள் கிளிக் பண்ணுறேன், பாருங்கள் வீடியோ வீடியோ ஃபார்மேட்டில் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளே ஆகும்.
அப்போது நமக்கு எடிட்டிங் சாஃப்ட்வேர் போட்டு இதில் டியூரேஷன்ஸ் எல்லாம் நமக்கு தேவையான மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுக்கலாம் பர்ஃபெக்டான மெத்தடில். அப்போது இந்த மாதிரி தான் இந்த வீடியோ நமக்கு ப்ளே ஆகுது. அப்போது உங்களுக்கும் இந்த மாதிரியான வீடியோஸ் இன்னும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இல்லைன்னு சொன்னால் இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஒன்று போடுங்க. ரைட், அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you.